Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பார்ட் 1லேயே சொல்லியிருப்பேன். வீடியோ எண்டில் போன வீடியோவில் அப்பா வந்து நமக்கு சொன்ன கதையை தான் பார்த்தோம். அடுத்த வீடியோவில் வந்துட்டு அப்பாவுக்கு ரியல் லைஃப்பில் நடந்த ஒரு இன்சிடெண்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம்னு சொல்லியிருந்தோம். அதுதான் கைஸ் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த இன்சிடெண்ட் வந்து அப்பாலாம் பேச்சுலர்ஸாக இருக்கிறப்போ நடந்த இன்சிடெண்ட் தான். அப்பாவுக்குலாம் அப்போ கல்யாணம் ஆகல. அப்பா அப்புறம் இன்னும் அவங்களோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே அந்த டைம்லலாம் கரண்ட் வசதி அவ்வளோவா இல்லை. இப்போ எல்லா இடத்துலையுமே வயல்வெளி, கரண்ட் இன்ஜின் அந்த மாதிரி எல்லாமே வந்துருச்சு. அந்த டைமில் அந்த மாதிரி எதுவுமே இல்லைங்க கைஸ். அப்பா இப்போலாம் மிஷின் வந்திருக்கு இல்லையா, நெல் அறுக்கிற கத்து மிஷின், நெல் அறுக்கிறதுக்குமே கத்து மிஷின் அந்த மாதிரி மிஷின்லாம் வந்திருக்குல்ல. அந்த டைமில் அந்த மாதிரிலாம் இல்லை. எல்லாருமே கையால் தான் இருப்பாங்க. ஆம்பளைங்க பொம்பளைங்க எல்லாருமே சேர்ந்து கையில் அறுத்து அது எல்லாமே கட்டு கட்டாக கட்டி ஒரு போர் மாதிரி போட்டு வச்சுருவாங்க. எல்லாத்தையும் சேர்த்து ஒரே நாளைக்கு மிஷினில் போட்டு அடிப்பாங்க. அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க டைமில் தான். அதே மாதிரி அந்த சோயாபீன் அப்படிலாம் போட்டிருப்பாங்க. நைட்டுக்கு காவலுக்கு போவாங்க. இந்த இன்சிடெண்ட் வந்து ஒரு அரச மரம் தான் கைஸ். அரச மரம் ஒரு பெரிய தடல். அப்பாவுக்குலாம் தெரியாது அந்த மாதிரி இடத்துல அப்படி இருக்காங்கன்னு தெரியாது. அந்த அன்னைக்கு வந்துட்டு அப்பா இன்னும் ரெண்டு பேர், இன்னும் ரெண்டு அவங்களோட ஃப்ரெண்ட்ஸு, அவங்க ரெண்டு பேர்ல ஒருத்தவங்க இறந்துட்டாங்க, ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க நேம்லாம் சொல்ல வேணாம், இது ரியலாக நடந்தது தான். இங்கேருந்து பார்த்தாலும் அந்த இடம் தெரியும். பின்னாடி எங்கள் வீட்டுக்கு பேக் சைட்லேருந்து பார்த்தாலும் அந்த இடம் தெரியும். ஒரு பெரிய அரச மரம் கைஸ். அதை சுற்றி ஒரு பெரிய தடல் இருக்குது. அந்த தடலில் தான் போட்டுருந்துருக்காங்க. அப்பா வேற ஒருத்தவங்களுக்கு வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அதனால நைட்டில் வேலை பார்க்கணும், காவல் பார்த்துக்கணும்னு அப்பா சரக்கு எல்லாம் 3 பேருமே சரக்கு வாங்கி சாப்பிட்டுட்டு வைக்க போருக்கு மேலே போட்டு பாதி அடித்து வைக்க போர் போட்டிருக்கு, பாதி வந்துட்டு அப்படியே இருக்கு. ஒரு சைடில் படுதா போட்டு வச்சுருக்காங்க. அடித்து வைக்க போர் மேலே அப்பா தான் ஏறி தூங்கிட்டாங்க. நைட்டு காவல் பார்த்துக்கணும்னு அது மேலே ஏறி நைட்டு காவல் பார்த்துக்கணும்னு 3 பேருமே அது மேலே ஏறி படுத்து தூங்கி இருந்திருக்காங்க. அப்பா இப்படி படுத்திருக்காங்கன்னா அந்த தடல் இருக்கு. தடலுக்கு ரைட் சைடில் ஒரு பெரிய வாய்க்கால், அந்த சைடு ஒரு வரப்பு. அதே மாதிரி தடலுக்கு லெஃப்ட் சைடில் இந்த சைடில் ஒரு சின்ன வாய்க்கால், அதுக்கு அங்கிட்டு ஒரு வரப்பு போகும். அந்த மாதிரி இருக்கிற இடம் தான். அப்பாவுக்குலாம் தெரியாதான். அவங்க சின்ன டைம்ல இருக்கிறப்ப அந்த மாதிரி அந்த இடத்துல தான் இருக்குன்னு தெரியாதான் போல. அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் அவங்க ட்ரஸ்ட் பண்ணது இல்லையா, அந்த மாதிரி இருக்கும் அப்படி மாதிரி ட்ரஸ்ட் பண்ணது இல்லையா. சரி, 3 பேருமே இருக்கும்போது சரக்கு வாங்கி சாப்பிட்டுட்டு தூங்கி இருந்திருக்காங்க. அந்த அன்னைக்கு நம்ம அப்பா இருக்க ஊர்ல கோயிலில் கஞ்சி காய்ச்சி ஊற்றிருக்காங்க கைஸ். அம்மன் கோயில் இந்த மாதிரிலாம் கூழ் காய்ச்சி ஊற்றுவாங்க இல்லையா. நைட்டில் வேலை பார்க்குறங்கிறதுனால அப்பா நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. அதில் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் 2 பேர் என்ன செஞ்சுருக்காங்க, சரி தூங்கிட்டு இருக்கட்டும் போய் நம்ம கஞ்சி வாங்கிட்டு வந்தோம்னா அவங்க 2 பேர் வந்துட்டாங்களாம் கைஸ். ஊருக்குள்ளே வந்துட்டாங்க. ஊர்லேருந்து அங்கே போகிறதுக்கு 1 கிலோமீட்டர் ஆகும். ஃபுல்லாக வயல் தான். அந்த டைமில் ரோடு கூட போடலையா, காட்டுக்குள்ளே போகணும் இல்லையா. அவங்க 2 பேரும் வாய்க்காலாலே வந்து கஞ்சி வாங்க வந்திருக்காங்க. கஞ்சி வாங்கிட்டு போய் சாப்பிடலான்னு அவங்க 2 பேரும் அப்பாட்ட சொல்லாமல் வந்துட்டாங்களாம். இவர் தூங்கிட்டே இருந்திருக்காரு. ஒரு 12 மணி டைம், மேக்ஸிமம் டைம் நல்லா இருட்டி போயிடுச்சாங்க கைஸ். அவருக்கு எவ்வளோ டைம்னு அந்த டைம்ல தெரியல. தூங்கிட்டே இருந்திருக்காரு. இந்த சைடு சின்ன வாய்க்கா இருக்கு சொன்னாங்க, அதுக்கு அங்கிட்டு ஒரு வரப்பு இருந்திருக்கு. தூங்கிட்டே இருக்கப்போ ஒரு பொண்ணு வந்திருக்காங்க. நல்லா செமையா மேக்கப் போட்டுட்டு பூ நல்லா நிறையா தலையில இந்த மாதிரி தலையை விரிச்சு போட்டுட்டு நிறைய பூ வச்சுட்டு நல்லா மேக்கப் பண்ணியிருக்காங்களாம். அந்த பொண்ணு யாருன்னு இதெல்லாம் இருட்டுக்குள்ள பாக்குறதுக்கு ஆனா அழகா இருக்காங்க. இருட்டுக்குள்ளேயே அவ்வளோ அழகா தெரியுறாங்களா அப்பாவுக்கு. அப்பா என்ன நினைச்சிருக்காங்க, சாமி கும்பிடுறாங்க இல்லையா, அவங்க கூட போயிருக்க அந்த 2 ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு பசங்களுக்கு 2 தங்கச்சி இருக்காங்களாம். அவங்களோட தங்கச்சி தான் சரி அவங்க கோயில தான் சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்க தான் சண்டை போட்டுட்டு எது இப்படியே கோச்சிட்டு போறாங்களான்னு அப்பா வைக்க போற மேல படுத்திருந்தவர் என்ன பண்ணிருக்காரு, அதுல இருந்து ஏந்திரிச்சு உட்காந்துக்கிட்டு ஆயி ஆயின்னு தான் கூப்பிடுவாங்க, பெரிய ஆயி சின்ன ஆயி அந்த மாதிரி தான் கூப்பிடுவாங்களாம். பெரியாயி ஏன் கோச்சிட்டு போற, பெரியாயி ஏன் கோச்சிட்டு போறேன்னு 10 டைம் கூப்பிட்டுட்டாங்க கைஸ். அந்த பொண்ணு கொஞ்சம் கூட ரெஸ்பெக்டே கொடுக்கல, ரெஸ்பான்ஸே பண்ணவே இல்லையா, திரும்பி கூட பார்க்கலையா. சரி சரி சண்டையா இருந்தா அதுக்கு என்ன பண்ணலாம், சரி வா நம்ம பேசிக்கலாம் பேசிக்கலாம்னு அப்பா 10 டைம் மேல கூப்பிட்டு இருந்திருக்காரு. வைக்க போற மேல இருந்து நேரா இப்படி ஸ்ட்ரைட்டா வந்துட்டு இந்த சைடு திரும்பி அந்த பொண்ணு அவங்க பாட்டு போயிட்டே இருந்திருக்காங்களாம். அப்புறம் மேல இருந்து வைக்க போற மேல இருந்து இறங்கி அதட்டிட்டு, என்ன நான் கூப்பிட்டுட்டே இருக்கேன் நீ பாட்டு போயிட்டே இருக்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்திருக்கு. அந்த பொண்ணு திரும்பி நல்லா கண்ணை இவ்வளோ பெருசு பெருசா முழிச்சிட்டு அப்படி செஞ்சுட்டாங்க கைஸ். அப்படி மாதிரி சவுண்ட் பண்ணியிருந்திருக்கு. என்ன நான் கூப்பிட்டுட்டே இருக்கேன், அப்பாவுக்கு அந்த டைம்ல தெரியல, மூஞ்சி நல்லா தெரியல, அந்த பொண்ணு தான் அவங்களுக்கு தான் இருக்கு, சரி அங்கதான் போய் சண்டை போட்டுட்டு ஏதோ போயிட்டாங்களாட்டுக்குன்னு அவரு பின்னாடி கூப்பிட்டுட்டே போயிருந்திருக்காரு. போக போக அந்த சின்ன வாய்க்கா கிட்ட வந்துட்டாராங்க கைஸ். வாய்க்கால் அந்த சைடு கிராஸ் பண்ணியிருந்தாங்கன்னா பிரச்சனை இருக்கும். வாய்க்காக்கு பக்கத்துல வந்துட்டாராம் அப்பா. அந்த பெரிய வாய்க்கால் அந்த சைடு நின்றுட்டு ஒரு ஆளு கூப்பிட்டுருக்காரு. நல்லா பெருசா ஹைட்டா இருந்திருக்காங்க. ஹைட்டா பெரிய மீசெல்லாம் வச்சுட்டு அதுக்கு பக்கத்துல ஒரு ஏரியா இருக்குது, அந்த களத்துக்கு பக்கத்துல ஒரு ஏரியா இருக்கு. அந்த ஆள் இறந்து போய் 3 4 5 6 மாசம் இருக்குமா கைஸ். அவர் இறந்து போனது அந்த டைம்ல தெரியுமா. அவர் மாதிரியே வந்து நின்னுட்டு கூப்பிட்டு இருந்திருக்கு, டேய் அங்கேயே நில்ற, என்னமோ ஒரு அடி வச்சேன்னா அப்புறம் நடக்கிறது வேற பிரச்சனை ஆயிரும், அங்கேயே நில்லு, மரியாதை மேலே ஏறி நீ எங்க படுத்திருந்தே அங்கேயே படு அப்படின்னு சொல்லி அதட்டி இருந்திருக்கு. இல்லைங்க அந்த பெரியாய் கோச்சிட்டு போகுது, நான் போய் கூப்பிடணும் அப்படி மாதிரி அப்பா சொல்லியிருந்திருக்காரு. ஒரு அடி வச்சேன்னா அப்புறம் உன் உயிரை காப்பாற்ற முடியாது, நீ எங்க படுத்திருந்தே அங்கேயே போய் படுத்துக்க அப்படின்னு சொல்லி அதட்டி இருந்திருக்காங்க. சரிங்க பெரியாய் கோச்சிட்டு போகுது, அது பெரியாய் இல்லடா நல்லா பாடுறா யாருன்னு தெரியணும்னு திரும்பி அப்பாவை பார்த்துட்டு கண்ணெல்லாம் நல்லா பெருசு பெருசா வச்சுட்டு பல்லிங்க மாதிரி இருந்திருக்காங்க கைஸ். சிரிச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்திருக்கு, நிக்கவே இல்லையா. வாய்க்கால தாண்டினேன்னு அப்புறம் உன்னை என்னாலே காப்பாற்ற முடியாது, ஒழுங்கா எங்க படுத்திருந்தியோ அங்கேயே வந்து நீ ஏறி படுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருந்துருக்கு. நல்லா கரு கருன்னு நின்றுருக்காரு. நல்லா பெருசா மீசெல்லாம் வச்சுட்டு ஹைட்டா இருந்திருக்காரு கைஸ். ஹைட்டா இருந்துட்டு நல்லா சந்தன வாசம் அந்த மாதிரிலாம் சிகரெட் இந்த சிகரெட் இல்லை, இன்னொன்று சுருட்டு, சுருட்டு சாமிக்கெல்லாம் சுருட்டு படைப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி ஸ்மெல்லு வந்திருக்கு ஃபுல்லாக. அப்பாவுக்கு அப்போதான் ரியலைஸ் பண்றாரு என்ன நடந்துட்டு இருக்கு, நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம். பயத்துல ஒண்ணுமே பண்ணல, இவன் இங்க இருக்க வேண்டாம் வீட்டுக்கே போயிடலான்ட்டு அந்த டைம்ல உளுந்து அடிச்சு வாய்க்காலாம் தாண்டி ஒடியாந்துருக்காரு. வந்து பார்த்தா இவங்க ஃப்ரெண்ட்ஸ் 2 பேருமே கஞ்சி வாங்கிட்டு அந்த டைம்ல பேசிட்டு வந்திருக்காங்களாம். நீ ஏன்டா வர, நான் தான் கஞ்சி வாங்கிட்டு வரல, நம்ம எல்லாம் சாப்பிட்டுட்டு தூங்கலாம் தான் கஞ்சி வாங்க போனோம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க. அப்பா சொல்லியிருந்திருக்காங்க, இந்த மாதிரி பெரியாய் கோச்சிட்டு போகுதுடா, பெரியாய் கோச்சிட்டு போகுதுன்னு தான் நான் போய் கூப்பிடுறேன். இந்த மாதிரி பக்கத்துல அவர் நின்னுட்டு கூப்பிடுறாரு, அவர் பேர் எனக்கு சரியா தெரியல, இந்தாண்ட சைடு நின்னுட்டு கூப்பிடு. அவர் இறந்து போய் தான் 6 மாசம் ஆகுதுடா, எப்படி அவரை கூப்பிட்டுருப்பாரு. அப்புறம் தான் தெரியுது, ஒரு ஆள் அந்த சாமியை கும்பிட்டாங்க தெரியுமா, அங்கேருந்து ஒரு அப்பாவுக்கு ரிலேட்டிவ்ஸ் தான், ரிலேட்டிவ்ஸ் லேடிஸ் வந்து அங்கேருந்து சாமி ஆடிட்டு ஒடியாந்துருக்காங்க. அந்த மாதிரி என் குஞ்சுக்கு ஆபத்து, என் குஞ்சை வழி மாறி கூட்டிட்டு போகுது ஒரு பொண்ணு, ஒரு மோகினி, நான் போகலன்னா காப்பாற்ற முடியாதுன்னு அங்கேருந்து ஒரு லேடி சாமி ஆடிக்கிட்டே அந்த கஞ்சி வாங்கிட்டு போயிருக்காங்க. முன்னாடி போய் அப்பாவை பிடிச்சிட்டாங்களாம். நல்ல வேளை முனியாண்டவர் தான் வந்து காப்பாத்தினாரு, அவர் இல்லைன்னா இந்நேரம் உன்னை காப்பாத்திருக்க முடியாது, அந்த சிறுக்கி உன்னை கூட்டிட்டு போவாதான் வந்திருக்கான், அவன் புத்திய மாதிரி கூட்டிட்டு போவாதான் வந்திருக்காங்க, நீ மட்டும் அந்த வாய்க்காலை தாண்டி அங்கிட்டு போயிருந்தேன்னா அதோட கட்டுப்பாட்டுக்கு போயிருப்ப, நல்ல வேளை அந்த முனியாண்டவருக்கு ஒரு சேவல் வாங்கி அறுத்து ஒரு மணி வாங்கி கட்டி விடு அப்படி மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க. அதே மாதிரி அப்பா விடிஞ்சு ஒரு வாரம் கழிச்சு அந்த முனியாண்டவர் ஐயாவுக்கு சேவல் வாங்கி அறுத்துட்டு மணி வாங்கி கட்டி விட்டுருக்காங்க. அந்த அவரை வாண்டடா யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்குன்னு அப்படியே போவாராம், தூங்கவே மாட்டாராம், வீட்டுல இருக்க மாட்டாராம், அவரா போறான், நான் என்ன கூப்பிடுறாங்க கூப்பிடுறாங்க, இந்த மாதிரி நிறைய டைம் நடந்துட்டே இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இந்த பாபநாசம் தஞ்சாவூர் இந்த மாவட்டத்துல சேர்ந்தவங்க, பாபநாசம் இந்த ஏரியாவில சேர்ந்தவங்களுக்கு தெரியும் வழுத்தூர் அப்படிங்கிற ஒரு ஏரியா இருக்குன்னு. எங்கெங்கேயோ போய் பார்த்து அதை க்யூர் பண்ணவே முடியலையா. அதுக்கப்புறம் வழுத்தூருக்கு தான் யாரோ கூட்டிட்டு போயிருந்திருக்காங்க, இதுக்கெல்லாம் சரியாகும்னு வழுத்தூர் கூட்டிட்டு போய் அங்கதான் போய் பார்த்து அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு, அந்த பொண்ணு வந்து அந்த வழிப்பாதையில போயிட்டு இருந்த பொண்ணை ஒரு 4-5 பசங்க சேர்ந்து அப்யூஸ் பண்ணி அது டெத் ஆயிடுச்சா. அந்த அதோட இடம் கூட இன்னும் அப்படியே இருக்கு கைஸ். எனக்கு இந்த இன்சிடென்ட் நடந்து அப்பா சொன்ன பிறகுதான் நான் அந்த இடத்துக்குலாம் போய் பார்த்தேன். இப்போ இருக்கு, இப்போ ஆனால் அந்த மாதிரி ஆக்டிவிட்டிலாம் ஒண்ணுமே இல்லை. ஃபுல்லாக கரண்ட் வந்துருச்சு, அங்கே ரோடு போட்டாச்சு, நிறையா அங்கே வீடே வந்துருச்சு கைஸ். இப்போலாம் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. இது வந்து அப்பா சின்னதாக இருக்க டைம்ல நடந்த இன்சிடென்ட்டு. இப்போலாம் அதிகமாக நாங்கள் அந்த வழியில தான் ஸ்கூலுக்கு போவோம் வருவோம். எங்களுக்கு அப்படி ஒன்றும் நடந்ததில்லை. அப்போ நடந்த ஒரு இன்சிடென்ட் தான் இது. அப்பாவுக்கு இது நிறையா டார்ச்சர் பண்ணியிருந்திருக்கு. இதில் வந்து இந்த இன்சிடென்ட்ல ஒருத்தவங்க இறந்தே போயிட்டாங்க. இப்போ அப்பாவும் இன்னொரு அவங்களோட ஃப்ரெண்டு இன்னொருத்தவங்க தான் இருக்காங்க. ஒருத்தவங்க அந்த இன்சிடென்ட்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக, அப்போ உடனே போகலை, அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக உடம்பு சரியில்லாமல் போயிருந்துருக்கு கைஸ். ஒரு வருஷம் 1.5 வருஷம் வரைக்கும் இருந்திருக்காங்க. என்ன நடக்குதுன்னே தெரியல அவங்களுக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக வெயிட் லாஸ் ஆகி அப்படியே ஒரு மாதிரி மைண்ட்லாம் ஒரு மாதிரி அப்செட் ஆகி ஒரு மாதிரி டிப்ரெஷனுக்குள்ளே போய் எதுக்கு இறந்தாங்கன்னே தெரியல. அப்படி மாதிரி ஒருத்தவங்க இறந்துட்டாங்க.
இதாங்க கைஸ் அப்பாவுக்கு நடந்த ஒரு இன்சிடெண்ட், மோகினி பற்றின இன்சிடெண்ட். அப்புறம் வளத்தூருக்கு போயிட்டு அங்கே ஒரு பூசாரியை வச்சு பார்த்து அதுக்கப்புறம் தான் அதை க்யூர் பண்ணாங்க. ரொம்ப நாள் வரைக்குமே அது டார்ச்சர் பண்ணிகிட்டே இருந்திருந்திருக்கு. மோகினியெல்லாம் யாருமே ஒரு மாதிரி கண்ட்ரோல் பண்ணிச்சுன்னா அது சரி பண்ணவே முடியாதுன்னு சொல்கிறாங்க. இது உண்மையா என்னன்னு எனக்கு தெரியல கைஸ். உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே கைஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.